ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேகம்.
அழகான தருணம் உங்களுக்காக மேடையிலே. செந்தில்தாஸ் அவர்களுடைய திருக்கரங்களினால்
எனக்கான ஏக்கம் என்னம்மா
வெற்றி கேடயத்தினை வழங்கி கௌரவப்படுத்துகின்றார் டில்கோ நிறுவனத்தினுடைய உரிமையாளர்
இடை தங்கம் நடை வைரம் இதழ் பவளம் நகை முற்றம்
தக்சி அவர்களுக்கு வழங்கி கௌரவப்படுத்துகின்றார். ஒரு பலமான கரகோஷம்.
வேலியில் கரைந்து விட்டதோ. விடுகிற வரையிலே கதைகளை படித்ததை நினைத்ததே நினைத்ததே.
வாங்க, உங்க பொண்ணுக்கு உங்க கையால இந்த ஷீல்டை கொடுங்க.
உண்மையிலே இந்த பாடல் போட்டியினுடைய இறுதி மேடையிலே மகுடம் சூடுவதற்கான அந்த இறைவனுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு இருக்கிறது நினைக்கிறீர்களா? ரைட், ஒரு கரகோஷம் மட்டும் கொடுங்க. அவர் கொஞ்சம் பதட்டமா இருக்கிறார். ஒரு சிரிச்ச முகத்துக்கு வரணும் அவர், இல்லையா? இப்ப இருந்தியா? Okay okay right.
இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, இதிலே உனக்கு கவலை எதுக்கு? லவ்லி பாய். புது இளமை இருக்கு, வயதும் இருக்கு, காலம் இருக்கு, கண்ணீர் எதுக்கு? ஜாலி பாய். அட மன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆட வாங்களே. பறந்தால் மேகங்கள், ஓடினால் வானங்கள், பாடினால் கானங்கள், ஆடுவோம் வாருங்கள். அடிய ரோஜாத்தி சிரிச்சா ரோஜாப்பூ உனக்கா சொல்லி தரணும். எதுக்கு பூர்வாங்கம் இனி யார் சொல்ல வரணும்? இடை தங்கம் நடை வைரம் இதழ் பவளம் நகை முற்றம் நீ விண்ணுலக பூந்தோட்டமா. சு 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 சு.
ஹிந்தியிலும் பாடுவே, வெற்றி நடை போடுவே, எகத்துச்சை கேலியே ஏண்டி நீ பாத்தியே, எனக்கான ஏக்கம் என்னம்மா களத்தூரின் கண்ணம்மா. நாள்தோறும் தான் ஆள் மாறுவேன், நான் தான் சகல கலவல்லவன். இளமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லாருக்கும் என் மீது கண்கள்.
தக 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 தக.
ததத்த ததத்த ததத்த.
கம்பெடுத்து ஆடுவே, கத்தி சண்டை போடுவே, குத்துவது சூரனா, என்னை யாருமே தாளாகாது, அதுதானே கூடாது.
நம்பிக்கையோடு இருக்கிறீர்களா? பயம் இல்லாமல் இருக்கிறீர்களா? உங்களுடைய பெஸ்ட்டை கொடுப்பீங்களா? இசை மகுடம் சூடுவீங்களா? மைக்கில் ஒன்றுமே பேச இல்லையே, தலையத்தை மட்டும்தான் ஆட்டிட்டு இருக்கிறீங்க.
எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை, வெளியில் கரைந்து விட்டதோ, அம்மம்மா விடைகள் அழித்து விட்டதோ. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை.
முதல் குரல் தேர்விலே முதல் பாடகியாக நான் நினைக்கிறேன் இவரை சந்தித்திருக்கிறேன் இல்லையா?
ஆமா,
ஞாபகம் இருக்கா? Okay okay. அன்றைக்கு என்ன பாடலை பாடி தெரிவாகினீர்கள், அது ஞாபகம் இருக்கா? என்ன பாடல்?
ஊ மனசுல பாட்டு தான் இருக்குது.
ரைட், ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது. இப்ப உங்களோட மனசுல என்ன பாட்டு இருக்கு?
ஆனந்த ராகம் கேட்கும் காலம், கேட்கும் காலம்.
ஆனந்த ராகம் கேட்கும் காலம். இந்த பாடலை யார் பாடியது தெரியுமா?
உமாரமணன்.
ரைட். உண்மையிலே கலைத்துறைக்கு ஒரு மாபெரும் இழப்பு. இந்த மே மாதம் 1ஆம் தேதி உமா ரமணன் அவர்கள் இந்த மண்ணை விட்டு விடைபெற்றிருந்தாலும் உண்மையிலே கலைஞர்களுக்கு எப்போதும் இறப்பு என்பதே கிடையாது. அவர்களுடைய பாடல்கள், அவர்களுடைய கலைப்பணி, அவர்களுடைய சாதனைகள் மூலமாக எப்பொழுதும் எங்களோடு நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஜீவன்கள் இந்த கலை திறமையாளர்கள் என்பதை இந்த இடத்திலே பெருமையோடு பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு ஆய்வு நடத்தினார்கள், யார் இந்த மண்ணிலே அதிக ஆய்வுகளோடு வாழ்கிறார்கள் என்று சொல்லி, எந்த விதமான மன அழுத்தமும் இல்லாமல் வாழ்கிறார்கள் என்று சொல்லி ஒரு ஆய்வு நடத்தினார்கள். அதிலே தெரிவாகியவர்கள் கலைஞர்கள் தான். மற்றவனை சந்தோஷப்படுத்தி பார்க்கிறவர்கள் இந்த மண்ணிலே வாழாது விட்டால் வேறு யார் இந்த மண்ணிலே வாழ்வது இல்லையா? அப்படியான ஒரு மகத்தான பாடகியை தான் இந்த கலை உலகம் என்று இழந்து கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிற நேரத்தில் அவருடைய குரல் மட்டத்தில் அமைந்த ஒரு அற்புதமான பாடல் ஒன்றை பாடுவதற்காக சோபிதா இப்பொழுது மேடையிலே சங்கமித்திருக்கின்றார். பார்க்கலாம் அவரை எங்கள் கண்முன்னே கொண்டு வருகிறாரா என்று. ஒரு பலமான கரகோஷம் ஒன்றை கொடுங்கள் சோபிதாவுக்கு. இதோ அந்த பாடல் உங்களுக்காக.
ஆனந்த ராகம் கேட்கும் காலம், கீழ்வானிலே ஒளிதான் தோன்றுதே, உள் நெஞ்சம் பாடாதோ ஆனந்த ராகம் துள்ளி வரும் உள்ளங்களில் தூது வந்து தென்றல் சொல்ல எங்கும் இன்பத்தின் ஆனந்த தாளங்களே.
உங்களோட முயற்சி வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். என்ன பாடல் இப்போது பாடப்போகிறீர்கள்?
என்ன என்ன செய்தாய் வேங்குழலே.
ரைட், நிச்சயமாக அந்த பாடலுக்கு ஒரு கரகோஷம், இவருக்கு ஒரு பலமான கரகோஷம். வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்கள். பாடலை கேட்கலாமா? ரைட், ஓகே, இதோ.
என என்ன செய்தாய் வேங்குழலே, எனக்கும் உனக்கும் ஒரு பகையில்லையே. ஆடும் சுகநாதம் தந்து அனமெழுகாய் இந்த இளமனம் இழகிடவே வேங்குழலே. ரி கரி க சகரி சனி ரி சனி த பத நி சரி ரி கரி க சகரி கா கரி க க சனி ரி சரி ரி ப ம ம த நி சனி ரி த நி ரி ப ம ப க ரி சனி த சகரி மூங்கில் போலே விளைந்தொரு மங்கை இருக்க துளைக்கும் வண்டாய் மனதினை துளைத்தாய் நீயே. கரிநித பத பத நீரிதா நிரி கரி ரி க ம ப ம க ரி க. என என்ன செய்தாய் வேங்குழலே. ஏ ஏ ஏ.
டான்ஸ் எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு? இப்படி எல்லாம் ஏன் அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு? யார் பழக்கினார்கள்?
நான் வீடியோ பார்த்து தான் பழகினேன். நான்
அந்த தமன்னா அந்த ஸ்டெப் எல்லாம் வீடியோ பார்த்தா பழகினீங்க. அப்ப
அம்மா ஸ்டூடியோன்ல சேர்த்து விட்டவா
டான்ஸ் பழகிறதுக்கு?
அதில் பழகினதான்.
அப்படியா? ரொம்ப நல்லா ஆடுறீங்களே. எவ்வளோ காலமாக பயிற்சி எடுக்கிறீங்க?
5 மாதம்.
5 மாதம். அப்போ இந்தியாவுக்கு போய் மானாட மயிலாட நானாட நமிநாத எல்லாம் போட்டிகளுக்கு போகலாமே? சான்ஸ் வாய்ப்பு இருக்கா? ஆசையா போகணும்னு சொல்லி? பாருங்கள், எத்தனையோ பேர் சாதிப்பதற்கு ஆசையோடு இருக்கின்றார்கள். எல்லாத்துக்கும் என்ன பிரச்சனைன்னு சொன்னா காசு தான் பிரச்சனையா இருக்கு. என்ன? ரைட், நிறைய அதிதிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். உங்களுடைய கோரிக்கை அவர்களுடைய காதுகளுக்கு போய் சேர்ந்திருக்கும். எல்லோரும் அசானியை எப்படி அனுப்பினார்களோ அதே போல் எங்கள் யாழ் மண்ணிலும் ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஒரு வேண்டுதலை விடுத்துக் கொள்கின்றேன். நன்றி அம்மா, நன்றி, பாராட்டுக்கள். Right right.
அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை நெஞ்சில் சுமப்பேன். ஓ மன்னவரும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தை விரிப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
சொல்ல வார்த்தைகளே இல்லை. மதுவந்தே மிக மிக அற்புதமாக நெஞ்சுக்கு நெருக்கமாக பாடியிருக்கிறார் இல்லையா? நடுவர்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கிறது பார்த்துக் கொள்ளலாம்.
ரொம்ப நல்லா பாடினீங்க.
Thank you.
ரொம்ப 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 நல்லா பாடினீங்க.
Thank you.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you.
ஏன்னா செகண்ட் ரவுண்டில் நாங்கள் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்ல வேணாம்னு பார்க்குறோம். சரியா? நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக பாடினீங்க.
1. யார் அந்த வெற்றியாளர்? இதோ
இந்த மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொள்ளும் வெற்றியாளர் கெட்சியா.
ஹெட்சியா இதோ வெற்றி வாகை சூடுகின்றார். பலமான கரகோஷத்தோடு அவரை மேடை அழைக்கின்றோம். ஹெட்சியா, உடனடியாக வாருங்கள். வெற்றி கேடயத்தினை வழங்கி கௌரவப்படுத்துகின்றார் டில்கோ நிறுவனத்தினுடைய உரிமையாளர் திலகராஜ் அவர்கள். இதோ பலமான கரகோஷம் ஹெட்சியாவுக்காக. இப்பதான் ஆள்ட முகத்துல சிரிப்பு வருது. இரண்டாம் இடத்திலே யார் இன்றைய தினம் மகுடம் சூட போகிறார்? அந்த வெற்றியாளரை அறிவிப்பதற்காக ஈழமணி திருநாட்டினுடைய புகழ்பூத்த இசையமைப்பாளர் இசைக்கலைஞர் முரளி அவர்கள் இப்பொழுது தயாராக இருக்கின்றார். அவருடைய குரலில் நாங்கள் இரண்டாவது போட்டியாளர் யார் என்பதை தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பரிசலை வழங்குவதற்கு எங்களுக்கு அனுசரணை வழங்கி இருக்கக்கூடிய கரோலின் இசை பறவை சுவிஸ் நாட்டில் இருந்து அவருக்கு எங்களுடைய நன்றிகளை இந்த இடத்திலே தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இப்பொழுது அவருக்கான மகுடம் சூடுகிற நேரம். 3 2 2 1. இதோ
இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொள்கிறார் தசிகா.
தக்ஷிகா பலமான கரகோஷத்தோடு இதோ யாழ்இசை 2024 இரண்டாவது வெற்றியாளராக தெரிவாக இருக்கின்றார். இரண்டுமே பெண் சிங்கங்களாக தெரிவாக இருக்கின்றன. பார்க்கலாம் அடுத்த முதலாம் இடம் மிக முக்கியமான ஒன்று. யாருக்கு அந்த மகுடம் செல்ல போகிறது? இந்த வெற்றியாளருக்கான பணத்தொகை 75,000 ரூபாய் பணத்தொகையினை நமது பாடல் போட்டியினுடைய நடுவராக செயல்பட்ட ரகுநாதன் அவர்களுடைய திருக்கரங்களினாலே வழங்கி வைக்கப் போகின்றோம். 75,000 ரூபாய் பண பரிசில் வழங்கப்படுகிறது ரகுநாதன் அவர்களுடைய திருக்கரங்களினால். அவரோடு இணைந்து வெற்றி கேடயமும் அவருக்காக வழங்கப்படுகிறது. தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய ஸ்தாபகரும் கொடை வள்ளலுமான தியாகி அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களினாலே அந்த வெற்றி கிண்ணத்தை இப்பொழுது தக்சியா அவர்களுக்கு வழங்கி கௌரவப்படுத்துகின்றார். ஒரு பலமான கரகோஷம். இன்னமும் 5 போட்டியாளர்கள் மீதம் இருக்கின்றார்கள். இதோ இதோ யார் அந்த வெற்றியாளர்? இதயங்கள் பலமாக துடிக்கின்றன. சுவாச வேகம் அதிகரிக்கிறது. ஸ்டார்ட். 3 2 பவன் 1. இதோ அந்த வெற்றியாளரினுடைய பேர்.
யாழ் மகுடம் 2024 இசை போட்டியின் வெற்றியாளர். இவங்க குரல் ஒரு குயில் பாட்டு. இவங்க பாடினா என்னென்னமோ செய்யும் வேங்குழலா இருக்கும். அவங்க ஒரு ராகத்தோட பேரு மதுவந்தி.
மதுவந்தி வெற்றியாளராக மகுடம் சூடுகிறார். உண்மையிலே பாராட்டுவதற்குரிய ஒரு விடயம். இந்த பாடல் போட்டிகள் 2024 இசை மகுடம் பாடல் போட்டியினுடைய வெற்றியாளர் மதுவந்தி. அவருக்கான பரிசிலை கொடுப்பதற்காக காத்திருக்கக்கூடிய எமது ஈழமணி திருநாட்டினுடைய கொடை வள்ளல் தியாகி ஐயா அவர்களுடைய கரங்களினால் அந்த விருதை இப்பொழுது மதுவந்தி அவர்களுடைய கரங்களுக்கு செல்கிறது. பலமான கரகோஷம். இதுல மதுவந்தி எவ்வளவு சந்தோஷப்படுறாரோ அதே அளவை விட இன்னும் பல படிகள் மேலாக அவருடைய தாயார் சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். உண்மையிலே ஒரு பலமான கரகோஷத்தை கொடுத்த அவருடைய தாயாருடைய ஆனந்த கண்ணீருக்கு ஒரு மரியாதை நாங்கள் சொல்ல வேண்டும். வாங்கம்மா, மேடைக்கு வாங்க.
தாயாரினுடைய அந்த முயற்சியும் அந்த அர்ப்பணிப்பும் அவருடைய ஆனந்த கண்ணீரிலிருந்தே தெரிகிறது. அந்த கண்ணீருக்கு நாங்கள் ஒரு மரியாதையை இந்த கலை மேடை நிச்சயம் கொடுக்கணும் இல்லையா? வாருங்கள், மேடைக்கு வாருங்கள். சாதித்த தன்னுடைய மகளின் உண்மையிலே பெற்றோர்கள் சந்தோஷப்படுகிறது இப்படியான ஒரு சந்தர்ப்பங்களில் தான். தன்னுடைய பிள்ளை ஒரு மேடையிலே ஒரு அங்கீகாரத்தை பெறும்போது அந்த ஆனந்தம் என்பது எல்லையற்ற ஒன்று. வாருங்கள், மகளோடு அருகில் இருந்து ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற ஒரு புகைப்படத்தை பதிவு செய்யுங்கள்.
வாங்க, உங்க பொண்ணுக்கு உங்க கையால இந்த ஷீல்டை கொடுங்க.
உண்மையிலே ரைட், அதுவும் ஒரு பெருமையான விஷயம். செந்தில் தாஸ் அவர்களுக்கான ஒரு நினைவு பரிசில் ஒன்றை நாங்கள் வழங்குகிறோம். இதனை வழங்குவதற்காக தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய நிர்வாகி கொடை வள்ளல் தியாகி ஐயா அவர்களும், அதே போல் நமது நிகழ்ச்சியினுடைய பிரதான அனுசரணையாளர் டில்கோ திலகராஜ் அவர்களும் இணைந்து அந்த பரிசினை இப்பொழுது வழங்கி வைக்கிறார்கள் செந்தில் தாஸ் அவர்களுக்காக. இந்த நேரத்திலே செந்தில் தாஸ் அவர்களும் தன்னுடைய கௌரவத்தினை வழங்குகிறார். எம்ஜிஆருடைய முதலாம் இடத்தை பெற்றவர்களுக்கான பரிசில், 6, 7, 8 இடங்களை பெற்றவர்களுக்கான பரிசில்களை தன்னுடைய திருக்கரங்களினால் தந்துதவி நாங்கள் அவருடைய இல்லம் நாடி சென்று அவரை அணுகிய வேளையிலெல்லாம் எங்களுக்கான உதவிகளை நான் செய்கின்றேன் தம்பி, நீங்கள் உடனடியாக இதை ஒழுங்கு செய்யுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு ஒத்தாசை வழங்கி எங்களை உற்சாகப்படுத்தி எங்களுக்கான ஆலோசனைகளை வழங்கிய தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய நிறுவனர், அதனுடைய வழிகாட்டி, இன்று ஏழை மக்களினுடைய மிக பெரிய துயர் துடைக்கும் ஒரு கரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றவர். அண்மையில் கூட புத்தாண்டு தினத்திலே தன்னுடைய திருக்கரங்களினால் 5 கோடிக்கும் மேற்பட்ட பொருட்களையும் உதவிகளையும் எங்கள் மக்களுக்காக வழங்கிய பெருமைக்குரியவர். கல்வி மட்டுமல்ல, மற்றும் ஏனைய அத்தியாவசிய உதவி திட்டங்கள் பலவற்றை செய்து கொண்டிருக்கிறார். 100க்கும் மேற்பட்ட வீட்டு திட்டங்களை கூட தன்னுடைய திருக்கரங்களினால் செய்து கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் நோய் நிலைமைகளால் பாதிக்கப்பட்டு அரச வைத்திய துறைகளிலே தங்களுக்கான மருத்துவ வசதிகளை பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு இலங்கையின் அதிகுச்ச வைத்தியசாலைகளுக்கெல்லாம் அழைத்து சென்று அவர்களுடைய நோய் நிலைமைகளை தீர்த்தது மட்டுமல்ல, இலங்கையை தாண்டி வேறு பல வைத்தியசாலைகளுக்கும் அவர்களை அழைத்து சென்று அவர்களுடைய நோய் நிலைமைகளை தீர்க்கின்ற ஒரு வள்ளல். இப்படியான மாமனிதர் எங்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அது நாங்கள் செய்திருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம். இந்த யாழ் மகுடம் இசை பாடல் போட்டி என்றும் தியாகி அவர்களை கௌரவப்படுத்தி பெருமை கொள்கிறது. உண்மையிலே நாங்கள் அவரை வாழ்த்துகிறோம். அவருடைய இந்த தள்ளாத வயதிலும் கூட எங்களோடு உற்சாகத்தோடு இவ்வளவு நேரம் இணைந்திருந்தது என்பது எங்கள் எல்லோருக்கும் பெருமை. ஐயா, உங்களுடைய பயணம், உங்களுடைய வாழ்த்து, உங்களுடைய ஆசை எல்லாம் நிறைவேற எங்களுடைய இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய சேவை தொடர்ந்தும் இந்த மண்ணிலே தேவைப்படுகிறது, தொடர்ந்தும் செய்ய வேண்டும் என்று சொல்லி மிகச்சிறந்த ஆசியோடு ஒரு எம்ஜிஆரினுடைய பின்னணி இசையோடு உங்களுடைய பணிக்கு எங்களுடைய மகுடத்தை சூட்டி நாங்கள் கௌரவப்படுத்திக் கொள்கின்றோம். Thank you so very much.